நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் arasutv.
Rajendra சோழனுடைய வரலாற்றை மூன்று விருது பெயர்களில் நாம் முடித்துவிட முடியும். முதல் விருது பெயர் முடிகொண்டான், அடுத்ததாக விருது பெயர் கங்கை கொண்டான், மூன்றாவது விருது பெயர் கடாரம் கொண்டான். இலங்கையை முழுமையாக வெற்றி கொண்டதற்காக கிடைக்கப்பட்ட விருது பெயர் முடிகொண்டான். கங்கை வரை வெற்றி பெற்றதற்காக கிடைக்கப்பட்ட விருது பெயர் கங்கை கொண்டான். தெற்காசியா முழுமையாக வெற்றி பெற்றதனால் அவன் கடாரம் கொண்டான் என அறியப்பட்டான். அதனுடைய நினைவாக இந்த ஊர் ஆறு மைல் விட்டமுள்ள நகரமாக அமைக்கப்பட்டு அதன் நினைவாக கடாரம் கண்டான் என்ற ஊரோட இந்த பகுதியினுடைய மையத்தில் அமைந்திருக்கிறது.
கங்கை கொண்ட சோழபுரம் அரைக்கால்வாசி உலகின் தலைநகரம். சென்ற இடம் வென்று வந்த தமிழ் மன்னன் ராசேந்திர சோழன் தந்த சோழீஸ்வரம். திரிபுவனவானவ மாதேவிக்கும் திருவுடையார் ராசராச சோழனுக்கும் திரு ஆதிரை நன்னாளில் அவதரித்த திரை கடலாண்ட ராசேந்திர சோழன், திரை கடலாண்ட ராசேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழபுரம் அரைக்கால்வாசி உலகின் தலைநகரம்.
ஆயிரத்து பன்னிரண்டில் இணையரசு பட்டம், ஆயிரத்து பதினாறில் பேரரசாய் பதவியேற்றான். முப்பத்திரண்டு ஆண்டுகள் போர்க்களம் கண்டு தோல்வியே காணாத அதிசயம் புரிந்தான். தந்தையை மிஞ்சிய தனையன் இவரே, தஞ்சையை விஞ்சிய தலைநகர் கண்டான். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி இறையிடம் வைத்து நிலை புகழடைந்தான். கோப்பரகேசரி நூர்மாடி சோழ வித்யாதரன், மனுக்குல சோழ நிருபதி வாகரன் வீரராசேந்திரன், சோழேந்திர சிங்கம் தான வினோதரன், சோழேந்திர சிங்கம் தான வினோதரன், சோழ குல அணி பண்டித முடி கொண்ட சோழன், சோழ குல அணி பண்டித முடி கொண்ட சோழன். தென் திசை இலங்கை, வடதிசை கங்கை, குடதிசை மகோதை, குணதிசை கடாரம். தென் திசை இலங்கை, வடதிசை கங்கை, குடதிசை மகோதை, குணதிசை கடாரம். பூர்வதேச அதிபதி பஞ்சவன் செம்பியன் கோமகன் மதுராந்தகன் ராசேந்திரன். கங்கை கொண்ட சோழபுரம் அரைக்கால்வாசி உலகின் தலைநகரம்.
வணிகம் வளர்த்திட போர்த்தொழில் புரிந்தான். செல்வம் நிறைந்திட திரைக்கடல் நாடினான். வெற்றிகள் வசப்பட வாளுடன் வாழ்ந்தான். விவசாயம் செழித்திட ஏர்முனை கண்டான். அலைக்கடல் நடுவே பல கலம் செலுத்தி ஐம்பத்தாறு நாடுகளில் ஆட்சி அமைத்தான். சிறைப்பட்ட மன்னரின் சிரத்தை வெட்டாமல் கரங்களை மடக்கி கப்பம் கட்ட வைத்தான். இருபது லட்சம் படை வீரர்கள் சேர்த்து அறுபதாயிரம் யானைகள் நடத்தி உறக்கம் தவிர்த்து ஊக்கம் கொடுத்து இறுதி வெற்றியை உறுதி செய்தான். பேரண்டத்தை புரட்டி போட்டது இவன் கண்ட பிரம்மாண்ட வெற்றிகள். பேரண்டத்தை புரட்டி போட்டது இவன் கண்ட பிரம்மாண்ட வெற்றிகள். வங்கக்கடலில் நாளும் குளித்தான், வாகை செய்தியில் மனம் கழித்தான். வங்க கடலில் நாளும் குளித்தான், வாகை செய்தியில் மனம் கழித்தான். கங்கை கொண்ட சோழபுரம் அரைக்கால்வாசி உலகின் தலைநகரம்.
அலைகளும் ஆமைகளும் அன்றைய பருவமும் நல்வழி நடத்திட நிலம் பலவென்றான். கடலிலே நிறைய காலங்கள் வாழ்ந்து உப்பு நீரை நன்னீராக்கும் உபாயம் கண்டான். வங்க கடலன்று சோழர்கள் ஏறி இந்திய சமுத்திரம் சோழனின் பெருங்கடல். கடல் புலியாகி மீனவர் துயர் துடைத்தான். கலை புலியாகி கோவில்கள் அமைத்தான். வடதிசை சென்று கங்கையை கொண்டான். கடல் தனை கடந்து கடாரம் கொண்டான். கங்கை நதிப்புற திரிவேணி துறையில் புனித நீரை பொற்குடங்களில் கொணர்ந்தான். வெற்றியில் ஈட்டிய செல்வத்தை எல்லாம் வழித்தட கோவிலில் பதித்து வைத்தார். நுளம்பர் தூணும் சாளுக்கிய நவக்கிரகம் கலிங்கத்து பைரவம் காட்சிப்படுத்தினார். கங்கை நீரை தஞ்சையில் வைத்திருந்து ஏரியில் புனித நீராய் கலந்து சோழகங்கம் எனும் நீர்த்தூணை வெற்றி தூணாய் நிறுவினான். சோழகங்கம் நீ தூணை வெற்றி தூணாய் நிறுவினான். நிசம்ப சூதனி பக்தன், நிசம்ப சூதனி பக்தன். கங்கை கொண்ட